ஹாய் கைஸ், டேஸ்டான பருப்பு போலி வீட்டிலேயே அது ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பவுலில் நான் 2.5 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இடையில எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது சரியாக ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு பவுலில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து 2 கப் அளவு உருண்டை வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ 1.5 கப் அளவு கடலைப்பருப்பில் நான் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச உருண்டை வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம், ஏன்னா அதில் மண்ணாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பை நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பூரணம் ரெடியாகும். இப்போ கையில் 2 சொட்டு எண்ணெய் விட்டு இப்போ நம்ம பூரணத்தை உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், ரவுண்டாக பூரணம் பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மைதா மாவு எப்படி ஒட்டாமல் சூப்பராக வருதுன்னு. இது சரியாக 2 மணி நேரம் ஆச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் 2 சட்டி எண்ணெய் தேய்ச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மைதா மாவு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா மொத்தமாக நம்ம தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் போலி நல்லா பிரியாமல் வரும். இது தோசைக்கல்லில் போட்டு 2 சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லுலேருந்து சுட சுட எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த பருப்பு போலியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.